அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் வரலாறு, தலைப்பு 8, அணியில் பலர். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. படிச்சுட்டு நபிகள் நாயகம் வரலாறு அந்த புத்தகத்தையும் படித்துக் கொள்ளுங்க. வாருங்கள், வரலாறுக்குள் செல்வோம். நாயகமே, குறைஷிகள் எங்களுக்கு கொடுக்கும் கொடுமைகளை தாங்கள் பொறுத்து கொள்ள முடிஞ்சா அதை விட அதிகமா நாங்களும் பொறுத்து கொள்ள முடியும். ஆனா எங்களை எப்படியாவது நம்மை காத்துக்கொள்ள அனுமதி தாருங்கன்னு ஒரு நாள் ஏழை முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னாங்க. அதுக்கு பதிலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய உத்தரவு வரும் வரை பொறுத்திருங்கள்னு சொன்னார். அதற்கு பின் இறைவனிடமிருந்து அவர்களுக்கு செய்தி வந்தது. முன்னாடி இருந்த தீர்க்கதரிசிகள் எப்படி இன்னல்களை பொறுத்துக்கிட்டு உறுதியாயிருந்தாங்களோ நீங்களும் அப்படித்தான் இருங்க. பிறகு முஸ்லிம்கள் மீண்டும் வேண்டினாங்க, மக்கா நகரை விட்டு போவதற்காவது அனுமதி தாருங்க. அவர்களுடைய துயரத்தை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களில் நீர் வந்தது. சரி, அவ்விதமே பண்ணுங்கன்னு சொன்னார். அப்ப முஸ்லிம்கள் கேட்டாங்க, எங்கே போகுமாறு சொல்கிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கையை அபிசீனியாவை நோக்கி நீட்டி, அங்கே அபிசீனியா என்று ஒரு நாடு இருக்கு. அதோட அரசன் நல்ல குணமுடையவர். அது அறம் நிறைந்த இடம். அங்கு சென்று நீங்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இங்கு திரும்பி வருவதற்கான சூழ்நிலையை இறைவன் உண்டாக்கும் வரைக்கும் அங்கேயே இருங்கன்னு சொன்னார். அப்படித்தான் நபி அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைத்த 5வது ஆண்டிலேயே மக்காவை விட்டு 15 முஸ்லிம்கள் அபிசீனியாவுக்கு புறப்பட்டார்கள். அவர்கள் 5 திர்ஹம், அதாவது 1.25 ரூபாய் கட்டணத்துக்கு ஜித்தா துறைமுகத்தில் கப்பலேறினார்கள். நலமா அபிசீனியா போய் சேர்ந்தார்கள். அதுல நபி அவர்களின் மகள் ருகையாவும் அவருடைய கணவர் உஸ்மான் கலி அவர்களும் இருந்தார்கள். மக்காவில் இருந்த குறைஷிகள் இந்த 15 பேர் போனது தெரிஞ்சதும் உடனே குதிரை வீரர்களை அனுப்புனாங்க. ஆனா ஜித்தா போகும்போது முஸ்லிம்கள் ஏற்கனவே கப்பலேறி சென்று விட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அவர்களுக்கு ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சு. அப்புறம் சரி, அபிசீனியா போயிருப்பாங்க, ஒரு கை பார்த்து விடுவோம்னு சூளுரை எடுத்துக்கிட்டு வெறுங்கையோட மக்காவுக்கு திரும்பினாங்க. பிறகு அபிசீனிய அரசனிடம் தூதன் அனுப்ப முடிவு பண்ணாங்க. அவருக்கு கொடுக்க காணிக்கைகள், பரிசுகள், கையுறைகள் எல்லாம் சேர்த்தாங்க. தூதுக்குழு அபிசீனியாவுக்கு புறப்பட்டுச்சு. அபிசீனியா போன குறைஷி தூதர்கள் முதலில் பாதிரிகளை சந்திச்சு அவர்களுக்கு கையூட்டு கொடுத்து, எங்கள் ஊரில சிலர் எங்கள் மதத்துக்கும் உங்க மதத்துக்கும் எதிராக ஒரு புதிய மதம் தோற்றுவிச்சிருக்காங்க. அவர்களை நாங்கள் ஊரிலிருந்து விரட்டிவிட்டோம். ஆனால் அவர்கள் சிலர் இப்போது உங்க நாட்டில் குடிபுகுந்து விட்டார்கள். அவர்களைப் பற்றி நாளைக்கு அரசவையில் பேசுவோம். அப்போ நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும்னு சொன்னாங்க.
அடுத்த நாள் அரசவைக்கு போய் அரசர் முன் காணிக்கைகள் வச்சு அதே மாதிரி சொன்னாங்க. இந்த கயவர்கள் எங்கள் நாட்டை பங்கம் பண்ணின மாதிரி உங்க நாட்டையும் சீரழிச்சுடுவாங்க, அவர்களை எங்களுக்கு ஒப்படையுங்கன்னு வேண்டுனாங்க. அங்க இருந்த பாதிரிகள் தலையசைச்சு ஆமாம் ஒத்துக்கொண்டார்கள். உடனே நஜ்ஜாஷி அரசன் அந்த முஸ்லிம்களை அழைத்து வரச் சொன்னார். அவர்களை பார்த்த நஜ்ஜாஷி கேட்டார், நீங்கள் உங்க முன்னோர் மதத்துக்கும் என்னுடைய மதத்துக்கும் எதிரான மதம் ஒன்றை பின்பற்றி வருகிறீர்களாம், அது உண்மையா? அப்போ அலியின் தம்பி ஜஃபர் அலி முன்னே வந்து பேசினார். மன்னரே, நாங்க முன்னாடி அறியாமையில் மூழ்கி வாழ்ந்தோம். கல்லுருவங்களை வணங்கினோம், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தோம். நியாயமோ நேர்மையோ எங்களிடம் இல்லை. பொய், வஞ்சகம், சூது, குடி எல்லாமே எங்களிடம் நிறைந்திருந்தது. மிருகங்களுக்கு குறைவான வாழ்க்கை வாழ்ந்தோம். அப்போதான் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு தூதுவரை அனுப்பினார். அவர் அப்துல் முத்தலிபின் பேரனும் அப்துல்லாவின் மகனுமான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் எங்களை வழிநடத்தினார். ஏக இறைவனே வழிபடத்தக்கவன், கல்லுருவங்களுக்கு ஆற்றலே கிடையாது என்று சொன்னார். அன்பு, அறம், ஒழுக்கம் கற்றுக் கொடுத்தார். எங்களை மிருக நிலையிலிருந்து மனித நிலைக்கு உயர்த்தினார். அதனால்தான் நாங்கள் அவரை பின்பற்றினோம். அதற்காக குறைஷிகள் எங்களுக்கு அளவில்லாத கொடுமை செய்தார்கள். எங்களுடைய நபி எங்களை உங்களிடம் அனுப்பினார். ஏனெனில் தாங்கள் நியாயம் நிறைந்த அரசர் என்று கேட்டிருந்தோம். எனவே உங்கள் அடைக்கலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு தருவது உங்க கடமைதான். இந்த சொற்களை நஜ்ஜாஷியின் மனதை கவர்ந்தது. அவர் கேட்டார், உங்க நபிக்கு இறைவனிடமிருந்து வேதம் வந்திருக்கிறதா? ஜஃபர், ஆம். நஜ்ஜாஷி, அதை ஓதிக் காட்டுங்கள். ஜஃபர் இனிய குரலில் திருக்குரான் ஓதினார். அவரின் வசனங்கள் அரசரின் இருதயத்தை ஆழமாக தொட்டது. அவர் அழுதார். முகத்தை கையால் மறைத்து மனமாற கேட்டிட்டு பிறகு தலையை உயர்த்தி, திருக்குரானும் பைபிளும் ஒரே வெளிச்சத்திலிருந்து வந்தவைதான். எனவே நான் இந்த முஸ்லிம்களை ஒருபோதும் உங்களிடம் ஒப்படைக்க மாட்டேன். அவர்கள் என் நாட்டில் பாதுகாப்போடு இறைவனை வழிபடட்டும். நீங்கள் போய்விடலாம் என்று குறைஷி தூதர்களை தள்ளி அனுப்பினார். குறைஷி தூதர்கள் ஏமாந்து போயிட்டாங்க. ஆனா அடுத்த நாள் மீண்டும் ஒரு சூழ்ச்சி பண்ணாங்க. இந்த முஸ்லிம்கள் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தன்மையை நம்பவே இல்லை. இப்படிப்பட்டவர்களை விட்டால் உங்க நாட்டையும் மதத்தையும் சீரழிச்சிடுவாங்க. அப்ப மீண்டும் முஸ்லிம்களை அழைத்து வரச் சொன்னார் நஜ்ஜாஷி. முஸ்லிம்கள் பயந்தாங்க. இயேசுவை பற்றி என்ன எங்கள் நம்பிக்கை சொன்னால் நமக்கு தண்டனை வரும் போல இருக்கு. அப்ப ஜஃபர் சொன்னார், என்னவானாலும் ஆகட்டும், நாம் தலை போனாலும் பொய்யை சொல்லக்கூடாது. பிறகு அரசர் கேட்டார், இயேசுவை பற்றி உங்க நம்பிக்கை என்ன? ஜஃபர் உறுதியாக சொன்னார், அவர் அல்லாவின் அடியாரும் திருத்தூதரும். எங்கள் நபி எங்களுக்கு அப்படித்தான் கற்றுக் கொடுத்தார். அதைக் கேட்ட நஜ்ஜாஷி புன்னகையுடன் தரையிலிருந்த ஒரு துரும்பை எடுத்துக்கொண்டு சொன்னார், நீங்கள் சொன்னதை விட ஒரு துரும்பளவு கூட அதிகமாக நானும் சொல்ல முடியாது. அது சரி. அதைக் கேட்ட பாதிரிகளின் முகம் வாடிப்போய் சுருங்கி போயிட்டு. குறைஷி தூதர்கள் அவமானப்பட்டார்கள்.
நஜ்ஜாஷி சொன்னார், எடுத்துச் செல்லுங்கள் உங்கள் காணிக்கைகளை, எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அரண்மனைக்குள் போய்விட்டார். பிறகு ஜஃபரை அவர்கள் அடிக்கடி அழைத்து வந்து உரையாடினார். சில நாட்களுக்குப் பிறகு நஜ்ஜாஷி சொன்னார், நான் அரசபாரம் இல்லாதவனாகிவிட்டால் உடனே அரபு நாட்டுக்குப் போய் உங்க நபியை சந்தித்து அடிபணிந்து சேவை செய்ய விரும்புகிறேன்.
அடிக்குறிப்பு: நஜ்ஜாசி மன்னரின் செய்தி. நஜ்ஜாசி மன்னர் பின்பு இஸ்லாம் ஏற்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில பார்க்க மதீனாவுக்கு கிளம்பினார். ஆனா வழியில கடலில் மூழ்கி இறந்தார். இத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி மூலம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அவருடைய ஆன்மாவுக்கு அல்லாஹ் அருள் புரியணும்னு துவா பண்ணி காயிப் ஜனாசா தொழுகையும் நடத்தினார்கள். ஒரு நாள் மக்காவிலிருந்து வெளியே போகும் பாதையில ஒருத்தர் மூட்டைக்கட்டுகளோட தள்ளாடி தள்ளாடி நடந்து போனார். உள்ளத்திலிருந்த கவலை சுமையால நடக்கக்கூட முடியாம கூனிக்கிட்டு போனார். 5 நாள் அலைந்து சோர்வாக ஒரு கிராமத்தை அடைந்தார். அந்த கிராமத் தலைவர் அவரை அந்த நிலையில் பார்த்ததும் வியந்தார். ஏன் இப்படியா இருக்கீங்க என்று கேட்டார். அவர் சொன்னார், என் ஊர் மக்கள் எனக்கு ரொம்ப இன்னல்கள் பண்றாங்க. அதனால ஊரை விட்டு வெளியே போய் என் மனசுக்கு புடிச்ச மாதிரி இறைவனை வழிபடணும்னு நினைச்சேன். அதுக்கு தலைவர் சொன்னார், உங்கள மாதிரி நல்லவங்க ஊரை விட்டு போயிட்டீங்கன்னா அங்கே யார் இருக்க போறாங்க? நீங்க வாருங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது, நான் உங்களை காப்பேன் என்று ஆறுதல் சொல்லி அப்துல் கஃபாவை திரும்ப மக்காவுக்கு அழைத்து கொண்டு வந்தார். பிறகு குரேஷித் தலைவர்களை கூட்டிக்கிட்டு, அப்துல் கஃபா நல்ல மனசுடையவர், ஏழைகளோட பக்கம் நிற்பவர், இனிய பண்புடையவர், அப்படிப்பட்டவரை ஊரை விட்டு விரக்கலாமா என்று கேட்டார். அதுக்கு குரேஷிகள் சொன்னார்கள், அப்துல் கஃபா தொழுகையில வாய்க்குள்ள குரான் ஓதுனா பரவாயில்ல, ஆனா அவர் சத்தமா ஓதுனா எங்க பெண்களும் பிள்ளைகளும் கேட்டுட்டு அவர்களோட மனசு மாறிடுது, அதனாலதான் நாங்க எதிர்பார்க்க மாட்டோம் என்றார்கள். கிராமத் தலைவர் கேட்டதனால அப்துல் கஃபா சில நாள்கள் வாய்க்குள்ள மட்டும் குரான் ஓதிக்கிட்டே தொழுது வந்தார். ஆனா விடுதலைய விரும்பின அவர் அந்த மாதிரி அடிமை மாதிரி வாழ்க்கை வேண்டாம்னு முடிவு பண்ணி என்ன நடந்தாலும் நடந்துரட்டும்னு சொல்லிக்கிட்டு தன் வீட்டருகே ஒரு பள்ளிவாசல் கட்டி அங்கே சத்தமிட்டே குரான் ஓத ஆரம்பிச்சார். அப்படி ஓதும்போது மனசு குழைய கண்ணில நீர் தாரை தாரையா வழிய ஆரம்பிச்சுது. அவரோட குரானை கேட்ட அக்கம்பக்கத்து பெண்களும் பிள்ளைகளும் அழுதாங்க. குரான் வார்த்தைகள் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் கொண்டு வந்து ஒரே இறைவனை வணங்குபவர்களாக ஆக்கின. இதைக் கண்டு குரேஷிகள் கோபமாயி கிராமத் தலைவரிடம் சென்று சொன்னார்கள். அவர் உடனே அப்துல் கஃபா அவர்களிடம் வந்து, இனி உங்களை நான் காக்க முடியாது என்றார். அதுக்கு அப்துல் கஃபா சொன்னார், சரி, இப்போதே உங்க பாதுகாப்பிலிருந்து விலகிக்கிறேன், எனக்கு அல்லாவின் பாதுகாப்பே போதும்.
அந்த கணத்திலிருந்தே அவர் உறுதி பண்ணிக்கிட்டார், இனி எந்த காரணத்தாலும் மக்காவை விட்டு வெளியே போக மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சேர்ந்து அவர்களோட துன்ப சந்தோஷங்களில் பங்கு பெறுவேன். சில நாட்கள் கழிச்சு ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, முகமதே, கவலைப்படாதீங்க, உங்க பகைவனுக்கு பழி வாங்கிட்டேன் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், யாரை பழி வாங்கினீர்? ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார், உங்களை கல்லால அடிச்சு ரத்தம் சிந்த வைத்த அபூஜஹலைத்தான். நான் வேட்டையிலிருந்து திரும்பியப்போ என் அடிமை பெண் உங்களுக்கு நடந்த அநியாயத்தை சொன்னாள். உடனே கோபம் மேலேறி அபூஜஹலை தேடிப் போனேன். அவன் தோழர்களோட சிரிச்சுக் கொண்டிருந்தான். உங்களை அடித்ததற்காக தன்னையே பெருமைப்படுத்திக் கொண்டிருந்தான். உடனே என் வில்லிலிருந்து அம்பு விட்டேன். அவனுடைய நெற்றியில் பச்சு காயமாயிற்று. நான் அவனுக்கு எச்சரிக்கை கொடுத்தேன். இனிமேல் என் அருமை அண்ணனின் மைந்தனை அவமதிக்க நினைத்தா கடுமையா சந்திக்கணும். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், என் அருமை சிறிய தந்தையே ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு, இஸ்லாமின் பகைவன்கள் மீது பழி தீர்த்து கொள்ளணும் என்பதல்ல என் விருப்பம். அவர்களுக்கு இன்னலாகக் கூடாது என்பதே என் எண்ணம். உங்களுடைய உண்மையான விருப்பம் என்ன? அதற்கு ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு, நான் ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றிட்டேன். அதையும் அபூஜஹலுக்கும் அவன் கூட்டத்துக்கும் நேர்ல சொல்லிட்டேன். அவங்க தடையிட்டாலும் பாப்போம்னு சவால் போட்டுவிட்டேன். இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மகிழ்ச்சியால் ஒளிர்ந்தது. ஒரு நள்ளிரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பண்ணிக் கொண்டிருந்தார்கள். இறைவா, அபூஜஹலோ அல்லது உமர் ரதியல்லாஹு அன்ஹு இவர்களில் ஒருவரை இஸ்லாத்தில் சேர்த்தருள்வாயாக. அவர்களுடைய உதவியால இஸ்லாத்தை எல்லா இடத்துக்கும் பரப்ப முடியும். அதுக்கு பிறகு மறுநாள் குரேஷிகள் கூட்டம் நடத்தினார்கள். அங்கே அபூஜஹல் நெருப்பு துப்பன மாதிரி பேசினான். குரேஷிகளே, நம்முடைய மூதாதையார் வழி நாசமாயிட்டு போச்சு. உங்களுக்கு வெக்கமா, வீரமா, மனசா இவையெல்லாம் இல்லையா? நாம இப்படி பயந்துட்டு கிடப்போறோமா? முகமதின் தலையை வெட்டி கொண்டு வருபவருக்கு நான் 100 ஒட்டகம் தருகிறேன். இதை கேட்டதும் கூட்டத்தில் இருந்த ஒரு இளைஞன் கிளம்பினான். அவன் கண்களில் கோபம் மின்னியது. சபாமலைக்குப் போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பர் அர்க்கம் வீட்டை நோக்கி பாய்ந்தான். இவன் யார் தெரியுமா? உமர் ரதியல்லாஹு அன்ஹு. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்துல தங்கள் வீட்டுக்குள்ள அமர்ந்து கையை உயர்த்தி பிரார்த்தனை பண்ணார்கள். ஓ இறைவனே, அபூஜஹலோ அல்லது உமர் ரதியல்லாஹு அன்ஹு இவர்களில் ஒருவரை இஸ்லாத்தில் சேர்த்தருள்வாயாக. அவர்களுடைய உதவியால இஸ்லாத்தை எல்லா இடத்துக்கும் பரப்ப முடியும். அதுக்குப் பிறகு மறுநாள் குரேஷிகள் கூட்டம் நடத்தினார்கள். அங்கே அபூஜஹல் நெருப்பு துப்புன மாதிரி பேசினான். குரேஷிகளே, நம்முடைய மூதாதையர் வழி நாசமாயிட்டு போச்சு. உங்களுக்கு வெக்கமா, வீரமா, மனசா இவையெல்லாம் இல்லையா? நாம இப்படி பயந்துட்டு கிடப்போறோமா? முகமதின் தலையை வெட்டி கொண்டு வருபவருக்கு நான் 100 ஒட்டகம் தருகிறேன்.
இதைக் கேட்டதும் கூட்டத்தில் இருந்த ஒரு இளைஞன் கிளம்பினான். அவன் கண்களில் கோபம் மின்னியது. சபாமலைக்கு போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பர் அர்க்கம் வீட்டை நோக்கி பாய்ந்தான். கடைசியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு 33 வயசானவர். கையில் வாள், கண்களில் நெருப்பு பொறி. கல்லா கோபத்தோட சபாமலையிலிருந்த அர்க்கம் வீட்டை நோக்கி நடந்தே வந்தார். குழந்தைகள் கூட அவரை பார்த்து பயந்துட்டு வீடுகளுக்குள்ள ஓடிப்போய் பதுங்கிட்டாங்க. ஒரு தோழன் கேட்டான், எங்கே போறீங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடுகடுப்போட முகம்மதின் தலைய வெட்டப் போறேன்னு சொன்னார். அவனோட தோழன் சிரிச்சிட்டு, முதல்ல உங்க தங்கையும் மைத்துனரும் முகமதின் மார்க்கத்திலேயே சேர்ந்துட்டாங்க, உங்களுக்கு வெக்கம் இருந்தா முதல்ல அவர்களை வெட்டுங்கன்னு சொன்னான். இந்த வார்த்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் காதில் இடிமுழக்கம் போல விழுந்தது. முகம் சிவந்துட்டு கோபமோடு தங்கையின் வீட்டுக்கு போனார். கதவு அடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அழகா குர்ஆன் ஓதிக் கொண்டிருந்தார். அந்த இனிய ஒலி உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் காதில் பட்டதும் இன்னும் சினம் கொண்டார். கதவை இடித்துக் கொண்டார். திரிங்கன்னு கர்ஜித்தார். தங்கை மைத்துனர் இருவரும் பயந்துட்டு கதவை திறந்தார்கள். உள்ளே நுழைந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் கண்களில் இருந்த நெருப்பு அவர்கள் மேல் பாய்ந்தது. என்ன ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னு கத்தினார். ஒண்ணுமே இல்லன்னு தங்கையோ அஞ்சு பேசினாள். நீங்க செவிடனா நினைச்சிட்டீங்களா? நீங்க முகமதின் மார்க்கத்திலே சேர்ந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியலன்னு நினைச்சிட்டீங்களான்னு சொன்னார். அப்படியே மைத்துனரை தாக்கினார். தங்கை இடையூறு செய்ததும் அவளையும் அடித்தார். அவள் குருதி கொட்டினாள். அப்போதுதான் அவருக்கு சற்று மனசு தெளிவாயிற்று. தங்கை எழுந்து நின்று, அண்ணா, நாங்க இஸ்லாத்தை விட்டு போகப் போறதில்ல. நீங்க எங்களை அடிச்சாலும் கொன்றாலும் பரவாயில்ல, நம்ம உள்ளத்திலே இருந்து இஸ்லாம் ஒருபோதும் போகாதுன்னு துணிவோட சொன்னாள். அந்த வீர வார்த்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் சினத்தை அடக்கியது. சரி, நீங்க ஓதிக்கொண்டிருந்த குரானை கொண்டு வாங்க, நான் பார்க்கணும்னு சொன்னார். தங்கை, நீங்க கிழிச்சிடுவீங்கன்னு சொன்னாள். இல்ல இல்ல, நான் கிழிக்க மாட்டேன், சத்தியமா சொல்றேன்னு உறுதி கொடுத்தார். தங்கை குரானை கொடுத்தாள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை படிக்க ஆரம்பித்தார். படிக்க படிக்க உடம்பே நடுங்க ஆரம்பிச்சது. கண்களில் நீர் வழிய ஆரம்பிச்சது. மகிழ்ச்சியோடு குரான் வாசித்தார். வாசிப்போடு வணக்கத்துக்கு உரியவன் ஒரே இறைவன், முகம்மது அவருடைய தூதர்னு வாயிலிருந்து வந்துவிட்டது. உடனே அவருடைய கால்கள் அவரை அர்க்கம் வீட்டுக்கே ஈர்த்துச் சென்றன. அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு இருந்தார்கள். உள்ளே நுழைந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து அனைவரும் பயந்தார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மட்டும், அவன் வாளோட உள்ளே வந்தாலும் நான் எதிர்த்து விடுவேன்னு சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளே வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தழுவி, உமரே, இன்னும் எத்தனை நாள் கல் சிலையை வணங்கப் போகிறீர்கள்? இன்னும் எத்தனை நாள் தவறான வழியில் போகப் போகிறீர்கள்னு கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நடுங்கும் குரலில், நான் இஸ்லாத்தை ஏற்க வந்திருக்கேன்னு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு அக்பர்னு கூப்பிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அல்லாஹு அக்பர்னு கூப்பிட்டாங்க. அந்த சத்தம் மக்கா முழுக்க எதிரொலிச்சது. இவ்வாறு ஒரு காலத்தில் முஸ்லிம்களை அடித்து துன்புறுத்திய உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தின் மிகப்பெரிய பாதுகாவலனாக மாறினார். அவருடைய சேர்க்கை முஸ்லிம்களுக்கு பெரும் துணிச்சல் தந்தது. இதுவரை ஒளிந்து கொண்டு தொழுதவர்கள் வெளிப்படையாக கஃபாவுக்கே சென்று தொழ ஆரம்பிச்சார்கள்.
பனு ஹாஷிம்கள் முகம்மதை நம்மிடம் ஒப்படைக்கும் வரை அவர்களோட எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களிடமிருந்து எதையும் வாங்கக்கூடாது, அவர்களுக்கு எதையும் விற்கக்கூடாது, அவர்களோட பேசக்கூடாது அப்படின்னு அந்த ஒப்பந்த நிபந்தனைகள்ல எழுதப்பட்டிருந்தது. குறைசிகள் இத பண்ண காரணம் பனு ஹாஷிம்கள்ல பிளவு ஏற்படணும் என்பதுதான். அதுல முஸ்லிம்கள் ஒரு பக்கம், முஸ்லிம் அல்லாதவர்கள் இன்னொரு பக்கம் பிரிஞ்சிடுவாங்க. அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சக்தி குறையும், பிறகு அவர்களை அழிச்சிடலாம்னு கெட்ட நோக்கம்தான். ஆனா குறைசிகள் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல. பனு ஹாஷிம்கள்ல யாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரியல. வாழ்ந்தாலும் ஒருமித்து வாழ்வோம், அழிந்தாலும் ஒருமித்து அழிவோம் அப்படின்னு உறுதி பண்ணிக்கிட்டாங்க. அதனால அபூ லஹப் மட்டும் தவிர எல்லாரும் அபூ தாலிப் அவர்களின் அறிவுரை கேட்டு மக்கா அருகில் உள்ள தங்களுடைய குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு பள்ளத்தாக்குல போய் தங்கிவிட்டார்கள். அவர்கள் கொண்டு சென்ற உணவு சிறிது நாளிலேயே முடிஞ்சு போச்சு. வெளியே போய் உணவு வாங்கணும்னாலும் முடியல. ஒருத்தர் வெளியே போய் வியாபாரியிடம் உணவு விலைக்கு கேட்டார். அப்போ சிறிது தொலைவில் நின்றுகிட்டு இருந்த அபூஜகல் பாத்துக்கிட்டான். அவன் ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயந்துட்டு அந்த வியாபாரி அடாவதி சதவலை சொன்னான். அதனால அவ்வளவு சிரமப்பட்டு போனவர் வெறுமனே திரும்ப வேண்டியதாயிற்று. பனு ஹாஷிம்களின் உறவினராக இருந்த ஒரு பெரியவர் அவர்கள் படும் கவலத்தை பார்த்து மனம் வருந்தினார். மறைமுகமா அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பி உதவி செய்தார். அவர் தன்னுடைய ஒட்டகத்தின் மீது உணவுகளை ஏற்றி இரவு இருளில் அந்த பள்ளத்தாக்கு நோக்கி தள்ளிவிட்டு விடுவார். அது ஓடிச் சென்று பள்ளத்தாக்குக்குள் புகும். பின்பு பனு ஹாஷிம்கள் அதை பிடிச்சு அதிலுள்ள பொருட்களை இறக்கி பயன்படுத்துவார்கள். ஆனா நாளுக்கு நாள் குறைசிகள் கண்காணிப்பும் கட்டுப்பாடும் அதிகமாயிற்று. அதனால அந்த நல்லவர் நீண்ட நாட்கள் இதை செய்ய முடியல. பனு ஹாஷிம்கள் உணவில்லாம படும் கஷ்டம் கல்லான மனசையும் கரைய வைக்கும் மாதிரி இருந்தது. அவர்கள் குச்சிகள், இலைகள், உலர்ந்த சறுக்குகள் எல்லாம் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை. ஒருவரோ தரையில் கிடந்த தோல் துண்டை எடுத்து அதை சுத்தம் செய்து சுட்டு பிறகு நீரிலே கரைத்து குடித்தார். பசியால சிறு பிள்ளைகள் கதறி கதறி அழுதார்கள். அந்த அழுகுறை குறைசிகளின் இதயங்களுக்கு சந்தோஷமாயிருந்தது. இதை கேட்கிறதே இன்பமாயிருக்கிற நினைச்சு அவர்கள் வெளியில் நின்று சிரிச்சாங்க. இப்படி சொல்ல முடியாத இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு பனு ஹாஷிம்கள் அந்த பள்ளத்தாக்குல 3 வருடங்கள் தங்கியிருந்தார்கள். யாத்திரை மாதங்களில் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்து யாத்ரிகர்களை சந்தித்து ஒரே இறைவனையே வழிபடுங்கள்னு போதித்து வந்தார்கள். ஆனா அவர்களை அமைதியா போதிக்க அவர்களோட பெரிய தந்தை அபூலஹப் அனுமதிக்கல. அவர்களை அவன் எங்க போனாலும் நிழல் போல பின்தொடர்ந்து எத்தனையோ இடுக்கண்கள் பண்ணிக்கிட்டு வந்தான். மக்களே, வணக்கத்துக்குரியவன் ஒரே இறைவன்தான், வேற யாரும் இல்ல. அந்த ஒரே இறைவனை தொழுது வாருங்கள். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் வரும். நீங்க அரபு நாட்டோட தலைவர்களாவீங்க, அயல் நாடுகளோட அதிபர்களாவீங்க, மறுமையில சுவனபதியோட அரசர்களாவீங்கன்னு நபிகள் நாயகம் சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே அபூலஹப், அவன் பொய்யன், பித்தன், புரட்டன், அவனை சொல்றதையெல்லாம் கேட்காதீங்க, அவனை நம்பினா மோசமாயிருவீங்கன்னு பேய்க்குரல் மாதிரி முழங்கி கூட்டத்தை கலைச்சிடுவான்.
பள்ளத்தாக்குல நபி ஸல்லல்லாஹு அவர்களும் குடும்பத்தாரும் 3 வருஷம் எத்தனையோ இன்னலோட வாழ்ந்தாங்க. அவர்களோட கஷ்டத்தை கண்டு நல்ல மனசுக்காரங்க மனசு உருகி போச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அவர்களோட குடும்பத்தோட உறவினரான ஒரு பெரியார் அபூ தாலிப் அவர்களோட மருமகனிடம் போய், நீங்க வயிறார உண்டு வளமா வாழ்றீங்க, ஆனா உங்க மாதுலரின் குடும்பமோ ஒரு வாய்க்கஞ்சியும் இல்லாம பட்டினி படுத்துட்டு தவிக்குது. நீங்க வளமா வாழவும் அவர்கள் வறுமையில உழலவும் நீங்க பாத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு ஏற்குமான்னு கேட்டாரு. அதுக்கு பதிலா அவரு, நான் என்ன பண்றது, நான் ஒருத்தன்தான், யாராவது என்னோட சேரினா நானே அந்த அநியாய உடன்பாட்டை கிழிச்சிடுவேன் உணர்ச்சியோட சொன்னாரு. அதுக்கு உடனே அந்த பெரியார், நானும் உம்மோட சேர்றேன், வாங்க காபாவுக்கு போவோம்னாரு. அவ்விடமே இருவரும் புறப்பட்டாங்க. பிறகு இன்னொருவரையும் சந்திச்சு விஷயத்த சொல்லி உதவி கேட்டாங்க. அவரும் ஒத்துக்கிட்டாரு. 3 பேரும் நாளை காலையில சேர்ந்து சென்று அங்க இருந்த உடன்பாட்டு பத்திரத்தை கிழிச்சிடலான்னு முடிவு பண்ணினாங்க. அடுத்த நாள் காலையில 3 பேரும் காபாவுக்கு போனாங்க. அங்க கூட்டமா இருந்த மக்களிடம் அபூ தாலிப் அவர்களோட மருமகன், மக்கா மக்களே, நாமெல்லாம் உண்டு குடித்து ஒய்யாரமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா பனு ஹாஷிம்கள் உணவில்லாம தண்ணீர் இல்லாம தவிக்கிறாங்க. இது நமக்கு ஏற்றதா? அந்த அநியாய உடன்பாட்டை கிழிச்சிடும் வரை நான் ஓய மாட்டேன்னு சூளுரையா சொன்னாரு. இதை கேட்டதும் அபூஜஹல் கோபமா எழுந்து, யாராலும் அதை கிழிக்க முடியாது நீ இடிவிடித்தார் போல சொன்னான். அப்போ அங்க இருந்த நல்ல மனசுக்காரர் ஒருத்தர், நீ பொய் பேசுற, அந்த உடன்பாடு எழுதும்போது நாங்க ஒத்துக்கவே இல்ல நாரு. அந்த நேரமே இன்னொருத்தர் பாய்ந்து போய் அந்த உடன்பாட்டை கிழிச்சிட்டாரு. அடிக்குறிப்பு: நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு கனவிலே அறிவிக்கப்பட்டது என்னன்னா, அந்த உடன்பாட்டிலே அல்லாஹ்னு சொல்லியிருப்பதை தவிர்த்து எல்லாத்தையும் பூச்சிகள் தின்றுட்டாங்க. இத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அபூ தாலிப் அவர்களிடம் சொன்னாங்க. அதையும் அபூ தாலிப் அவர்கள் குறைஷிகளிடம் எடுத்துரைத்து, இது உண்மையானால் எங்களை வீடு திரும்ப அனுமதிங்க, பொய்யானால் என் தம்பி மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன்னாரு. அப்புறம் காபாவில் சென்று பார்த்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன மாதிரியே இருந்தது. அதனால பனு ஹாஷிம்களுக்கு இருந்த தடை நீக்கப்பட்டது. பிறகு அந்த 3 பேரும் ஆயுதம் அணிந்து பள்ளத்தாக்குல போய் பனு ஹாஷிம்களை கொண்டு வந்து மக்காவிலே அவரவர் வீடுகள்ல சேர்த்தாங்க. அங்க இருந்த பனு ஹாஷிம்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல மூழ்கினாங்க. ஆனா அந்த மகிழ்ச்சி அதிக நாட்களில் நீடிக்கல. திடீர்னு அபூ தாலிப் அவர்களுக்கு நோய் பிடிச்சிடுச்சு. இறப்பின் அருகே இருந்த அவர் குடும்பத்தாரை எல்லாம் கூப்பிட்டு, என் குடும்பத்தார்களே, எனக்கு மரணம் அருகி வந்திருக்கு. இறப்பதற்கு முன் சில வார்த்தைகள் சொல்லணும். நீங்க எல்லோரும் முகமதிடம் அன்பா நடந்து கொள்ளணும். அவர் உண்மையாளர், நம்பிக்கையின் திருவுருவம். அவர் கொண்டு வந்த மதத்தை எந்த அறிவாளியும் மறுப்பது கிடையாதுன்னு சொன்னாரு.
அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களும், தாங்கள் பிறருக்கு அறிவுரை சொல்றீங்க, தாங்களும் கூட இறப்பு தருவாயில வணக்கத்துக்குரியவன் ஒரே இறைவன்னு சொல்லாம தங்களின் மறுமை பேற்றுக்கான வழியை அடையாம போகலாமான்னு கேட்டாங்க. அதை கேட்டதும் அபூ தாலிபோட மனசு தடுமாறுச்சு. அப்போ அபூஜஹல் அங்கிருந்தவனே, தாங்கள் தம்பி மகனோட பேச்ச நம்பி அப்துல் முத்தலிப்பின் பழைய மார்க்கத்தை விட்டுட்டு போக போறீங்களான்னு எச்சரிச்சான். அதுக்கு பிறகு அபூ தாலிப், முகமதே, நீ சொல்வதையெல்லாம் நான் மனமாற ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இறப்பு தருவாயில் ஏற்றுக்கொண்டால் பயந்துகிட்டு இருக்கிற இறப்பதற்கு அப்படி செய்தான்னு இழிவாக்கப்படுவேன். அதனால அப்துல் முத்தலிப்பின் பழைய மார்க்கத்திலேயே இறந்துடுறேன் னாரு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கண்ணீர் கலந்த மனசோட, என் பெரிய தந்தையே, நல்லது, தங்களின் விருப்பம் போல செய்யுங்க. தங்களின் மறுமை பேற்றுக்காக நான் இறைவனிடம் கைகளை ஏந்தி பிரார்த்திப்பேன்னு சொன்னாங்க. ஆனா அபூ தாலிப் இஸ்லாத்தில் சேராதது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு என்றும் நீங்காத துயரமா இருந்தது. அவர்களின் மறைவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பெரிய தந்தையை இழந்த துக்கத்தோட மட்டுமில்ல, அவர்களை பாதுகாத்த அரண் இடிஞ்சு விழுந்த மாதிரியாயிருச்சு. இதுவரை இருந்த பாதுகாப்பு போயிட குறைஷிகள் இன்னும் அதிகமா வன்மையா தாக்க ஆரம்பிச்சாங்க. அந்த துக்கத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மீளவே இல்லை. இன்னும் அவர்களின் கண்களில் கண்ணீர் வற்றாமலே இருந்தது. அந்த நேரத்திலேயே இன்னொரு பேரிடி வந்துச்சு. அவர்களின் அன்பு மனைவி கதீஜா ரலி மறைவு. நாயகி அவர்களின் இறுதி வேளையில வீட்டு முற்றத்துல அலியும் அப்துல் காஃபாவும் துன்பத்துல யாதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஃபாத்திமா அலி துன்பத்துல மூழ்கியிருந்தாங்க. நாயகி அவர்களின் ஆவி மெதுவா வெளியேறிக் கொண்டிருந்தது. முதலில் கால்கள் சில்லிட்டுச்சு, அப்புறம் கணுக்கால் வரை ஏறிச்சு. இவ்விதமா ஒவ்வொரு உறுப்பும் மெதுவா முடங்கிக் கொண்டே வந்தது. அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் மனைவியின் அருகே அமர்ந்து கண்ணீர் வடித்தாங்க. பழைய நினைவுகள் எல்லாம் மனக்கண் முன் வந்துச்சு. திருமணம், மகிழ்ச்சி நாட்கள், மக்களை பெற்றதும், அவர்களுக்கு கடிமணம் செய்ததும், பல சோதனைகளை கடந்து வாழ்ந்ததும், இப்போ நடுக்கடலில் விட்டு பிரிய போறதும் எல்லாமே கண்முனே தெரிந்தது. அவர்கள் தங்கள் மனைவியின் கைகளை தொட்டாங்க. அது சில்லிட்டிருப்பதைக் கண்டு நடுங்கினாங்க. மரணம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தாங்க. கண்கள் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொண்டு ஏதோ இரகசியம் பேசின மாதிரி நாயகி அவர்களின் மனக்கண் முன் தங்கள் கணவர் ஆயிரம் கணக்கான வீரர்களை படையை வழிநடத்தி மக்காவில் வெற்றி வீரராக நுழைவதும், 1000 நாவுகள் அல்லாஹூ அக்பர் என்று முழங்குவதும் எல்லாம் பளிச்சுன்னு தோன்றுச்சு. ஒரு புன்முறை முகத்தில் மலர்ந்து கொண்டு நாயகி அவர்கள் கண்களை இறுக மூடிக்கொண்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
பேருக்கு இதோட அடுத்த தொடர் சூழும் புயல். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களின் வரலாறு எளிமையா புரிய வாய்ப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அன்புடன் மௌலவி எஸ். ஷிபாத் நூரானி இலாஹி, இமாம், மஸ்ஜிதுல் ஃபலாஹ், பொத்தையன் குடியிருப்பு, புதுக்கோட்டை. துணை செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை.